அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு தடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 அடி தடங்க. இப்போ நம்ம போகிறது ஒரு 7 அடி தடங்க. ஒரு 800 கார் உள்ள வருங்க. பழைய வீடுங்க. குடியிருக்கிற மாதிரி தான் கம்பல்சரி ஆல்ட்ரு பண்ணி வேலை செய்யணுங்க. பழைய வீடு, கிழக்கு பார்த்த வீடுங்க. இது பழைய வீடு சமையல் அறைங்க. இது வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. இது கவர்மெண்ட் கட்டி பாத்ரூமு. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 50 அடி தானுங்க. பஸ் ரோட்டுங்க இது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் இது ஒரு 200 அடி தூரத்தில் இருக்குதுங்க. பாருங்கள், இதை தார் ரோடு ஃபேஸுங்க. 7 அடி தடங்க. 800 கார் தாராளமாக உள்ள வருங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு என்ன இதுக்கு வேல்யூவேஷன் கிடையாதுங்க. ஏன்னா போல் ரொம்ப பழைய வீடு. இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு 3.5 கேட்குறாருங்க. இந்த இடம் ஒரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 சென்ட் வருங்க. அதாவது 2.75 சென்ட்டுங்க. 3 சென்ட்டுக்குள்ளே இருக்குங்க. 2.75 சென்ட்டு கொஞ்சம் மேலேங்க, 3 சென்ட்டுக்குள்ளேங்க. எக்ஸாக்டாக என்னென்னா நான் மேப்பில் கஸ்டமர் நீங்கள் எனக்கு கால் பண்ணுறப்ப நான் எக்ஸாக்டாக என்ன ஏதுன்ட்டு நான் டீட்டெயில் சொல்லிடுறேங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு எக்ஸாக்டாக கேட்டிங்கன்னா கவுந்தப்பாடியிலேருந்து சேம் ஒரு 2.25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் நியர்லேயே இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸுங்க. தார் ரோடு ஃபேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 50 அடி தூரங்க. 50 அடி தூரத்துலேயே இருக்குங்க இந்த வீடு. 7 அடி தடத்தோடு இருக்குங்க. கவுந்தப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2.25 கிலோமீட்டருங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 200 அடிங்க. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இந்த வீடு தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.